ஆழி மழைக்கண்ணா ஒன்று நீ கைகரவே ஆழியுட்புக்கு முகந்து கொடு ஆர்த்து வானில் ஏறி, ஆழியுட்புக்கு முகந்து கொடு ஆர்த்தேரி பாலியந்தோளுடை பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி மின்னலிட்டு வலம்புரி போல் நின்று அதிர்ந்து இடி இடித்து தாழாதே சாரங்கம் உதைத்த சரமழை போல் சாரங்க வில்லிலே இருந்து புறப்பட்ட கணைகள் போல் பூமியிலே மழையாக பொழிவாயாக என்று வேண்டினாள் ஆண்டாள். வெள்ளைக்காரன் இதனை கண்டுபிடிப்பதற்கு 1000 ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஹிந்து விஞ்ஞானம் இதை கண்டுபிடித்தது. ஹிந்து வேதங்கள் நாளிலேயும் சொல்லப்படுகிற ஒரே கருத்து, நீ ஆண்டவனை தேடி எங்கே புறப்பட்டு சென்றாலும் முடிவிலே அங்கே வந்து சேருவாய் என்பதாகும். எப்படி நீ சுற்றி வந்தாலும் அங்கே வருவாய், நேர் சாலையிலே போனால் நீ அங்கே வந்து நிற்பாய் என்கிறது. இங்கே இருந்து புறப்பட்டால் நீ இங்கேயே வந்து நிற்பாய் என்றால்.